அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் BlissValley. இந்த BlissValley காணொளியில் நாம் ஒரு ஆழமான ஆன்மீக உணர்வை ஆராய இருக்கிறோம். அந்த உணர்வு என்னவெனில், நம் உள்ளத்தில் நீண்ட காலமாக மௌனமாக மறைந்திருந்த ஒரு தெய்வீக சக்தி மெதுவாக விழிக்கத் தொடங்கும் அந்த அதிசயமான தருணமாகும். நமது முந்தைய BlissValley காணொளியில் ஆன்மா விழித்த பிறகு அது தனியாக செயல்படுவதில்லை என்பதை நாம் கண்டோம். அதற்கு பதிலாக பரமாத்மாதான் அந்த ஆன்மாவின் ஊடாக இயங்கத் தொடங்குகிறார் என்பதை அறிந்தோம். அந்த நேரத்தில் ஒரு ஆழ்ந்த உள் நிசப்தம் தோன்றுகிறது. அந்த நிசப்தத்திற்குள் பரமாத்மா பேச ஆரம்பிக்கிறார். அவருடைய குரல் வார்த்தைகளை பயன்படுத்துவதில்லை. அவர் நிசப்தம், அலை மற்றும் உணர்வு மூலமாகவே வெளிப்படுகிறார். இன்று நாம் இன்னும் ஆழமாக சென்று அந்த பரமாத்மாவின் வெளிப்பாட்டுக்குள் மறைந்திருக்கும் சக்தியை ஆராயப் போகிறோம். அந்த சக்தியே யோகமாயை என அழைக்கப்படுகிறது. இது உணர்வால் மட்டுமே உணரக்கூடியதாகவும் அறிவால் முழுமையாக உணர முடியாத தெய்வீக அசைவாகும். பொதுவாக நாம் ஆக்கல், காத்தல், அழித்தல் இந்த மூன்று தெய்வீக செயல்களை பற்றி நன்றாக அறிந்திருப்போம். ஆனால் அதே பரமாத்மாவின் இன்னும் இரண்டு மிக முக்கியமான செயல்கள், அதாவது மறைத்தல் மற்றும் அருளல் என்ற ரகசிய தொழில்கள் பற்றிய புரிதல் நம்மிடம் பெரும்பாலும் இல்லாமல் போயிருக்கிறது. ஒரு பகுதி மனிதர்களுக்கு தேவையானதை மறைக்கும், மற்றொரு பகுதி தக்க நேரத்தில் அருளாக திறக்கிறது. இந்த BlissValley காணொளியில் இந்த இரண்டு சக்திகளையும், அதாவது மறைக்கும் சக்தியாகிய மகாமாயை மற்றும் வெளிப்படுத்தும் சக்தியாகிய யோகமாயை பற்றி நாம் ஆழமாக புரிந்து கொள்ளப் போகிறோம். நாம் வாழும் உலகத்தில் பெரும்பாலான மக்கள் மகாமாயையின் தாக்கத்தில் வாழ்கிறார்கள். அது உண்மையை மறைக்கும் சக்தியாக உள்ளது. நாம் நான் இந்த உடல், என் பெயர், என் வாழ்க்கை என்று நம்பிக்கொண்டு இந்த வாழ்க்கையை நடத்துகிறோம். ஆனால் அதே பரமாத்மாவுக்குள் ஒரு மறைந்த சக்தி இருக்கிறது.
அதுவே யோக மாயை. அது உண்மையை மறைப்பதற்கு பதிலாக வெளிப்படுத்தும் சக்தியாக இருக்கிறது. மகா மாயையானது நம்மை அகந்தை, வெளி அடையாளம், பயம் ஆகியவற்றில் சிக்க வைத்திருக்கும். ஆனால் யோக மாயை அவை அனைத்தையும் கரைக்க ஆரம்பிக்கும். இந்த யோக மாயை உங்கள் முயற்சியால் விழிக்காது. அது பரமாத்மாவின் அருளால் மட்டுமே நிகழக்கூடியது. நீங்கள் தியானம் செய்கிறீர்கள், ஜபம் செய்கிறீர்கள், ஆன்மீக முயற்சிகளை தொடர்ந்து செய்கிறீர்கள். ஆனால் ஒரு தருணத்தில் எல்லாம் வீணாவது போல தோன்றும். மனம் சொல்லும், நீ தோல்வியடைந்து விட்டாய் என்று. ஆனால் உண்மையில் அந்த தருணமே மிக முக்கியமான தருணம். அந்த நேரத்தில் நீங்கள் எதிர்க்காமல் மௌனமாகவும் தேடலுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் அந்த அமைதி உங்களுக்குள்ளே யோக மாயையை வெளிப்படுத்தும் கதவாக மாறும். தோல்வி என்பது உண்மையான தோல்வி அல்ல, அது போலியின் வீழ்ச்சி மட்டுமே. உண்மையில் இந்த தோல்வி என்பது மாயையின் சிதைவு. அந்த தருணத்தில் மூன்று போலியான அடுக்குகள் வீழத் தொடங்குகின்றன. முதலில் நான் செய்வேன், நான் சாதிப்பேன் என்ற அகந்தை சிதைவு. அதன் பிறகு நான் இந்த உடல், இந்த பெயர், இந்த பாத்திரம் என்ற பிழையான அடையாளம். இவை உடைந்து உண்மையான சுயத்தை நீங்கள் உணர ஆரம்பிக்கிறீர்கள். கடைசியாக மனக்கட்டுப்பாட்டிற்காக வைத்திருந்த பாதுகாப்பான பழைய நம்பிக்கைகள் அனைத்தும் கரையத் தொடங்குகின்றன. இந்த மூன்றும் வீழும் தருணத்தில் ஒரு புனிதமான கலக்கம் உங்களுக்குள் எழுகிறது. அந்த கலக்கமே யோக மாயையின் முதல் மூச்சு. அந்த தருணத்தில் நீங்கள் உங்களையே கேட்கலாம், நான் ஒரு புதிய நிலையில் நுழைந்து விட்டேனா என்று. ஒரு புதுமையான சந்தேகம் உங்களுக்குள் எழும். ஆனால் அதை வார்த்தைகளால் நீங்கள் உறுதி செய்ய முடியாது. அதற்கு பதிலாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் நுண்மையான மாற்றங்களால் நீங்கள் அதை உணர ஆரம்பிக்கிறீர்கள். எதற்கும் காரணம் தெரியாமல் உங்கள் உள்ளம் அமைதியாகி நிற்கும். மற்றவர்களை நேசிக்க முயற்சிக்க வேண்டியதில்லை, அது இயல்பாக பெருகும். அதேபோல் வன்மையை யார் மீதும் வைத்திருக்க முடியாமல் உங்கள் உள்ளம் அன்பாக மாறும். உங்கள் சிந்தனைகள் மெதுவாக ஓடும். உள்வெளி பரந்து விரியும். நீங்கள் செய்வதாக நினைக்காமல் அது தானாகவே நடப்பதை உணர்வீர்கள்.
மிகவும் சாதாரணமான தருணங்களே அந்த நேரத்தில் தெய்வீகமாக உணரப்படும். இவையெல்லாம் உங்கள் முயற்சியால் ஏற்படுவதல்ல, அது தெய்வீகத்தின் உள் பதித்தலை அறிவிக்கும் புனித அறிகுறிகளாகும். யோக மாயை விழிக்கத் தொடங்கும் போது உங்கள் உள் அமைப்பு மெதுவாக மாறத் தொடங்கும். மனதின் பழைய பழக்கங்கள் மெதுவாக சிதைந்து ஒரு புதிய இசை போல் உயிரின் ஓசையாக உருவாகும். உங்கள் மூச்சு ஆழமான ஒளி போல ஓங்கும். உங்கள் உள்ளத்தில் அமைதியான மையம் தோன்றும். அந்த மையத்திலிருந்து ஒரு புனித அலை உங்கள் உயிரை நனைத்து அதன் ஒளி உங்கள் உள்ளத்தை நிரப்பும். இது வெறும் மௌனம் அல்ல, தெய்வீகத்தின் உணர்வு நிறைந்த மௌனம். அந்த நிலையில் நீங்கள் எதையும் செய்ய வேண்டியதில்லை. ஆனால் உங்கள் உள்ளத்தில் ஏதோ மிகப்பெரிய சக்தி இயங்கிக் கொண்டிருப்பதை உணர்வீர்கள். நீங்கள் நான் செய்கிறேன் என்று எண்ணவில்லை. செயல்கள் நிகழ்கின்றன. ஆனால் அவை தனிப்பட்ட விருப்பத்திலிருந்தல்ல, அவை பரம அறிவின் ஓட்டத்தில் நிகழ்கின்றன. நீங்கள் ஒரு கண்ணாடி போல் தெய்வீக ஒளியை பிரதிபலிக்கிறீர்கள். யோக மாயை விழித்தாலும் அருள் உடனே வெளிப்படாது. அருள் பழுத்து மலர வேண்டும். அந்த காத்திருப்பு தருணத்தில் நம்பிக்கையுடன் அமைதியில் இருங்கள். இந்த நிலையில் சித்திகள் இல்லை, விசித்திர அனுபவங்கள் இல்லை. அனுபவிக்கப்படுவது என்ன? அது அன்பு, பரிவு, மென்மை. நீங்கள் தனிப்பட்ட சிறப்புகளை உணரவே மாட்டீர்கள். யாராவது வந்து நீங்கள் என் வாழ்க்கையை மாற்றிவிட்டீர்கள் என்றாலும், உங்களை சந்தித்த பிறகு அற்புதங்கள் நடந்தன என்றாலும், உங்களுக்கு உண்மையில் அதெல்லாம் உங்கள் மூலம்தான் நடந்தது என்று உணரவே முடியாது. ஏனெனில் உங்கள் உள்ளம் அந்த செயலில் ஒரு துளி பெருமையோ பொறுப்போ உணர்வதில்லை. உடல் ஒரு பொருளாக அல்ல, அது ஒளியின் அலைபரப்பாக மாறுகிறது. உள்ளே சூக்கும அசைவுகள் மற்றும் இறை நுண்ணலைகளாகிய இவை புதிய விழிப்புணர்வாகவே உடல் எடுத்துக்கொள்கிறது. இதுதான் அருள் தேகம் ஆரம்பிக்கின்ற தருணம். நீங்கள் அமைதியாக அமரும்போது உங்களுள் ஏதாவது மாறிக்கொண்டிருப்பதை உணர்கிறீர்களா? அப்படி ஒரு மாற்றம் ஏற்படுவதாயின் அது சிந்தனையோ அல்லது வெறும் உணர்ச்சியாகவோ அல்லாமல் பரமாத்மாவின் மௌன குரல் போலவே உங்கள் உள்ளத்தில் எழும். யோக மாயை அதை பறைசாற்றாமல் அவள் சத்தமின்றி நம் உள்ளத்தில் மெதுவாக உதிக்கிறாள். மறைத்தல் என்ற நிலை நீங்கி அருளல் என்ற நிலை ஏற்படும்போது அந்த நிலையிலே சித்திகள் வெளிப்பட ஆரம்பிக்கின்றன.
ஆனால் அந்த சித்திகள் நம் சித்தத்தின் காரணமாக ஏற்படுவதில்லை. அது முழுவதுமாக பரமாத்மாவின் வெளிப்படுத்தலாக நிகழ்கிறது. இது ஒரு வகையில் மறு ஜென்மம் போன்ற புதிய நிலையை நமக்குள் உருவாக்குகிறது. இதை பற்றி மேலும் விரிவாக அடுத்த BlissValley பதிவினில் நாம் பகிர இருக்கிறோம். மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.